ஹாய்ங்க, welcome to my channel. இன்றைக்கி வந்து கலர் கலராக வந்து கொஞ்சம் காய் வந்து harvest பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து என்னோடய என்ட்ரன்ஸ்லேயே வந்து கார்டன் என்ட்ரன்ஸ்லேயே வந்து தொட்டால் சினிங்கி அந்த செடி வந்து இருக்குது. ஆக்சுவலாக நர்சரிக்கு போனப்போ இந்த செடியை வந்து பாட்டில் வந்து சேல்ஸ் பண்ணாங்கங்க. எனக்கு அப்போல்லாம் எனக்கு என்னடா இவங்க சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூகுளில் சர்ச் பண்ண, நம்ம கூகுள்கிட்ட கேட்டால் இந்த தொட்டால் சினிங்கி வந்து வீட்டில் வச்சா வாஸ்துப்படி ரொம்ப ரொம்ப நல்லதாங்க. என்னடா பொருளையை கிளப்புறீங்க, நாங்களாம் சின்ன வயசில் இதெல்லாம் வந்து சும்மா தொட்டு தொட்டு டச் பண்ணி டச் பண்ணி ப்ளே பண்ணிகிட்ருப்போம். அப்படிப்பட்ட செடியை வந்து இப்போ பாட்டில் விற்றுட்ருக்குறாங்க. நான் எவ்வளோன்னு கேட்காம வந்துட்டேன். பட் என்ன ரேட்டில் சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரில. நீங்கள் உங்கள் கார்டனில் இருந்துச்சுன்னா, இல்லை நீங்கள் அந்த மாதிரி வாஸ்துப்படி வச்சுருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய். அதாவது ஆகஸ்ட் மந்தில் எனக்கு எங்களுடைய மூளையை வந்து நல்லா க்ரோத் பண்ணுறதுக்கு வந்து இந்த வெண்டைக்காய் வந்து அவ்வளோ கொடுத்துருக்காங்கங்க. போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு வெண்டைக்காயும் கத்திரிக்காயும் என்னோடய கார்டனில் அப்படி அள்ளி தந்துட்டாங்க. ஸோ செப்டம்பர் மந்த்தில் எப்படி வருதுன்னு தெரியலை. பட் ஆனால் எனக்கு ஆகஸ்ட் மந்த்தில் harvest பயங்கரமாக பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. வச்ச எல்லா சீடுமே வந்துட்டாங்க. வந்த சீட்ஸ் எல்லாமே பிளான்ட் எல்லாமே க்ரோ ஆகி எனக்கு வெஜிடபிள்ஸ் வந்துட்டாங்க. ஸோ அப்படி தான் வந்து இந்த லேடிஸ் ஃபிங்கர் இவன் வந்து என்னென்னா, நான் கேரளாவில் எடுத்துகிட்டு வந்து சொன்னீங்களா, அந்த சீடு வந்து போட்டாச்சு. போட்டுட்டு அதுலேருந்து சீடும் நான் கலெக்ட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்பவே ஹாப்பினஸ். ஸோ அதனால் வந்து இந்த லேடிஸ் ஃபிங்கரோட சீடு கிடச்சிச்சின்னா எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து டொமேட்டோ. இந்த டொமேட்டோ வந்து என்னை ஏமாற்றிட்டாங்கங்க. நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆக்சுவலாக வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினது. அதுலேருந்து வந்த டொமேட்டோ தான் இது. பட் ஆனால் சீடு வந்து நல்லா இல்லை. அந்த சீடு வந்து நாட்டு தக்காளி கிடையாது, இந்த நாட்டு தக்காளி. பட் நான் ஏமாந்துட்டேன். இப்படி வந்து நாட்டு தக்காளியாக இருக்கும்னு தான் நினச்சேன். பட் ஆனால் இது வந்து என்னென்னா நாட்டு தக்காளி கிடையாது. ஒரு மாதிரி இந்த பெங்களூர் தக்காளி சொல்லுவாங்களே அந்த மாதிரியான வெரைட்டியாக இருக்குது. சரி, எனிவே இது போட்ட வரைக்கும் நம்ம என்ன பண்ண முடியும். அதனால் வந்து அதுலேயும் வந்து ஒரு காய் வந்து சொத்தையாயிட்டான். அந்த காய் பாருங்கள் எவ்வளோ கலர் கலராக வந்துட்டுருக்குறான் பாருங்கள். மஞ்சள், ரெட்டு, லைட் எல்லோ அந்த மாதிரி இருக்கிறான். ஸோ அதுலேயும் வந்து 4 டொமேட்டோ வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களையும் harvest பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டைம்லாம் என்னென்னா, உங்கள் ஏரியாவில் வந்து நாட்டு விதைகளுக்கான இது இருக்கும். ஸோ அந்த மாதிரி வாங்கி செக் பண்ணி கார்டனில் போடுங்க. இந்த மாதிரி வந்து ரகத்தை வாங்கி போட்டோன்னா நம்மளுக்கு சீடும் வேஸ்ட் ஆயிரும். சீடு போட்டு அதுலேருந்து எடுக்கவும் முடியாது. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக இருந்து வாங்கி போடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுலேயுமே வந்து பாருங்கள் காய் நிறைய வந்துட்டுருக்குது. பட் ஆனால் அந்த தக்காளி பார்த்தாவே தெரியுது ஒரு மாதிரி நாட்டு ரகம் இல்லை அப்படின்ற மாதிரி. ஸோ நெக்ஸ்ட் டைம் நம்ம வாங்கும்போது அவேர்னஸோடு வாங்கணும் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கேப்சிகம். இவன் வந்து நெக்ஸ்ட்டு ஹார்வெஸ்டிங்கில் ரெடியாக இருக்கிறாங்க. நிறையா வந்து இப்போ கத்திரிக்காய் வெண்டைக்காய் போயிட்டு நிறைய மற்ற வெஜிடபிள்ஸ்லாம் harvest ready ஆகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களையும் தான் வந்து இந்த வீடியோவில் கவர் பண்ணுற பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ரேடிஷ். இந்த ரேடிஷை பார்த்தோன்னே எனக்கு அப்படி ஒரு ஆனந்தம் ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு என்னோடய ஹாப்பினஸ் வந்து ஷேர் பண்ணிக்கவே முடியாது. என்னோடய ஃபேஸில் அப்படி இருக்குது. ஏன்னா அது வெள்ளை கலரில் எட்டி பார்க்கும்போது இதுதான் ஃபஸ்ட் டைம் என்னோடய கார்டனில் ரேடிஷ் போடுறது. நான் இன்னும் ஒன்று ஒன்றா எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது அந்த அளவுக்கு ஹாப்பினஸ் வருதுங்க எனக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த இதுவை வந்து உங்களால் கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியும். அப்புறம் வந்து அவரைக்காய் வந்து நிறையா அவனோட பேட்சை வந்து முடிச்சிட்டான். ஸோ அதுலேருந்து ரெண்டே ரெண்டு அவரைக்காய் இருந்துச்சு. அவனையும் எடுத்துக்கிட்டு இன்னொன்று வந்து பக்கத்துலேயே க்ரோ பேக்லேயே வந்து அவரைக்காயும் டொமேட்டோவும் ஒரே க்ரோ பேக்கில் வந்துட்டானுங்க. அதுலேயும் ஒரே ஒரு அவரைக்காய் இருந்தாங்க. அவங்களையும் வந்து harvest பண்ணி எடுத்துக்கிட்டு இது வந்து சாம்பாரில் போடுற அவரைக்காய். ஆமாம், அதை வந்து எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. ஸோ நான் எடுத்துகிட்டு வந்து என் பிளேட்டில் போடும்போது அந்த அளவுக்கு ஒரு இது, யாரும் கண்ணு வைக்காதீங்க, நான் எடுத்து என்னோடய கார்டனை வச்சு. ஸோ இவங்க வந்து லாஸ்ட்டு கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் வந்து என்னென்னா, நான் சொல்லி சொல்லி சொல்லுவேன் இல்லையா, இதான் லாஸ்ட்டு இதான் லாஸ்ட்டுன்னு சொல்லி, உண்மையிலேயே இதாங்க லாஸ்ட்டு. ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் தான். அதோ இது நெக்ஸ்ட் பேட்ச்சு இந்த பூ வந்ததுக்கப்புறம் தான் காய் காய்ப்போம். இவன் வந்து என்னென்னா ரெயின் லில்லி. அதாவது இதையும் வந்து என்னென்னா அந்த கிழங்குன்னு சொல்லிட்டு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அவ்வளோ இதில் வந்து. பட் இதெல்லாம் வந்து என்னென்னா யார்கிட்டையாவது இதெல்லாம் வந்து கூச்சமே படாமல் எங்காவது போனீங்கன்னா ஒரு வீட்லலாம் இருக்குங்க. அவங்கக்கிட்டேருந்து ஒரு கிழங்கு வாங்கிட்டு வந்து போட்டிங்கனாவே அவ்வளோ ஒரு ஸ்ப்ரெட் ஆகி அந்த அளவுக்கு வரும். ஸோ அதெல்லாம் வந்து காசு கொடுத்து வாங்கி வைக்கணும், அது அந்த அளவுக்கு அந்த ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்து வைக்கணுன்றப்ப தான் எனக்கு ரொம்பவே மனசு அந்த அளவுக்கு இதாக இருக்குது. நானே வந்து இப்படி தான் ஒருத்தவங்கக்கிட்ட வாங்கிட்டு வந்து அந்த கிழங்கு வந்து வச்சேன். ஸோ ரெயின் லில்லியெல்லாம் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகி சூப்பராக வந்துருச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த லாங் பீன்ஸ். இந்த லாங் பீன்ஸ் பார்த்திங்கன்னா நான் தான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு எந்த ஒரு இதுலேயும் வந்து சூப்பராக போட்ட உடனே சீடு வரக்கூடிய ஒரே செல்லக்குட்டி இந்த லாங் பீன்ஸ் தான். ஸோ இவனை வந்து harvest பண்ணி கையில் எடுத்திங்கன்னா அது ஒரு இதுங்க. அதான் ஒரு ஒரு காயும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டு ஃபீலிங்ஸ் தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த லாங் பீன்ஸு. ஒரே லாங் லாங்காக அப்படியே கையில் ஒரு அப்படியே ஒரு புடி பிடிச்சி கொண்டுட்டு போகும்போது சூப்பராக இருக்கும். கன்ஃபார்மாக உங்கள் கார்டனில் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து இந்த கொசுருன்னு சொல்லுவோம் இல்லையா, டொமேட்டோவும் என்னோடய கொசுரு வந்து என்னோடய கார்டனில் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த டொமேட்டோவும் சில்லியும். சில்லியெல்லாம் வந்து harvest பண்ணி ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. நெக்ஸ்ட்டு பேட்சுக்கு இவங்கெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து காய் வந்து கொடுக்குறது வந்து ரொம்ப கம்மியாயிட்டானுங்க. இனிமேல் வந்து நெக்ஸ்ட் பேட்ச் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வந்தால் தான் உண்டு.
அப்படி தான் வந்து செரி டொமேட்டோ வந்து அவனோட harvesting வந்து கம்மியாயிடுச்சு. அப்படியே வந்து சில்லி வந்து கொஞ்சம் நல்லா ரெட்டிஷ் ஆகிட்டு இருந்தாங்க ஒரு 4 சில்லி. அவங்க கூட பாருங்கள், அந்த கோவப்பழம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அப்படி ஒரு அழகாக பழுத்திருந்தானுங்க. அதுக்கு இந்த ஈவினிங் டைமில் harvest பண்ணுறது ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க, மார்னிங் harvest பண்ணுறத விட. ஸோ அது பாருங்கள், 4 4 சில்லி மட்டும் கிடச்சாங்க. அவங்களையும் வந்து harvest பண்ணேன். மெயினாக என்னென்னா, செடிங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து செடிங்களும் குழந்த மாதிரி தான். ஸோ குழந்தை எப்படி டெய்லி வந்து நம்ம அழகுபடுத்துகிறோமோ அந்த மாதிரி தான் இவங்களையும் பார்த்தா நம்மளுக்கு அவங்க வந்து ரிட்டன் கிஃப்டாக நம்மளுக்கு நிறைய காய் தருவானுங்க. இன்னொன்று என்னென்னா ஆட் ஆன் பண்ணியிருக்கிறேன், இவனும் கொடி பசலை, கொடி பசலைன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு பெயிண்ட் பக்கெட் இருந்துச்சா, அதில் எடுத்துகிட்டு வந்து ஒரே ஒரு ஸ்டெம்மு பக்கத்து ஸ்ட்ரீட்டில் வாக்கிங் போகிறப்ப அந்த ஸ்டெம்மை எடுத்துகிட்டு வந்து அந்த பெயிண்ட் பக்கெட்டுக்குள்ளே வச்சு விட்டேன். அவனும் வந்து சூப்பராக வளர்ந்துட்டுருக்குறான். அதனால் வந்து மேக்ஸிமம் நீங்கள் வந்து யார்கிட்டயாவது போகிறப்ப யார் வீட்லையாவது கார்டன் வச்சுருந்தா அவங்கக்கிட்ட இருந்து அந்த மாதிரி ஸ்டெம்மு இல்லை சீட்ஸு எந்த இது வந்து நம்ம வீட்டில் போட்டால் வளருமோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் கார்டனை க்ரோ பண்ணுங்கள். இந்த அவ்வளோ காஸ்ட்டு கொடுத்து அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி வீட்டில் கொண்டு வந்து வைக்கணும்னு அவசியமே இல்லை. இதெல்லாம் பெரிய விஷயமும் கிடையாது. ஒருத்தவங்கக்கிட்ட வாங்கிட்டு வந்து வைக்கிறதுனால, இல்லை போகிறப்ப நம்ம கண்ணில் படுறப்ப ஒரு கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறதுனால ஒரு இது தப்பெல்லாம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் கார்டனையும் வந்து ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு வாங்க. இதுதான் என்னோடய பெரிய இது. ஸோ என் பிளேட் நிறையா கலர் கலராக வெஜிடபிள்ஸை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு ஃபுல் ஆஃப் ஹாப்பினஸ்ஸோட வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாருங்கள், எல்லாமே கலர் கலராக இருக்குங்க. பச்சை, ரெட்டு அப்படி இருக்குது, நீலம் எல்லாம் ஒரு ஷேப்பு ஒரு கலராகவும் இருக்கிறாங்க பாருங்கள். அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை தட்டிக்கோ.